இந்த உலகத்துல மனுஷங்களுடைய தோற்றங்கள் வேற வேற மாதிரி இருக்கிற மாதிரியே அவங்களுடைய மனங்களும் வேற வேற மாதிரி இருக்கும். இன்னைக்கு நீங்க ரெண்டு கதைகளை கேட்க போறீங்க. இந்த ரெண்டு கதைகள்லையும் வேற வேற மாதிரி மனுஷங்களை பத்தி இந்த கதாசிரியர் நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது kathai radio Tamil. திரு வல்லிக்கண்ணன் அவர்கள் எழுதிய பெரிய மனசு மனோபாவம் என்ற ரெண்டு சிறுகதைகளை இன்னைக்கு நீங்க கேட்க போறீங்க. இந்த கதைகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்துல இருந்து அறுபத்தி ரெண்டாவது ஆண்டுக்குள்ள வந்த கதைகள். கதைகளை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால சேனலுக்கு வந்திருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வரவேற்புகள். கதைகள் பிடிச்சிருந்தா சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தீங்கன்னா கட்டாயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்ப வாங்க கதைக்குள்ள போகலாம். முதலாவதா நீங்க கேட்க போற கதை பெரிய மனசு. நான் ஹோட்டலுக்கு போகும்போதெல்லாம் அந்த பொண்ணை பார்ப்பேன். அந்த சின்ன பொண்ணை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு அதிசயமா தான் இருக்கும். மிஞ்சி மிஞ்சி போனா அதுக்கு வயசு ஆறு அல்லது ஆறரை தான் இருக்கும். வயசுக்கு ஏற்ற வளர்ச்சி அந்த குழந்தைக்கு கிடையாது. அதோட உடம்பு கத்திரிக்காய்க்கு கையும் காலும் முளைச்ச மாதிரி இருக்கும். அந்த குழந்தையோட பேரு எனக்கு தெரியாது. அந்த குழந்தைக்கும் என்ன தெரியும். அதாவது எந்த இடத்துல என்னை பார்த்தாலும் கண்கள் மின்ன முகம் மலர அந்த குழந்தை என்னை பார்த்து சிரிக்கும். அதே மாதிரி அந்த குழந்தை எங்க நின்னாலும், எந்த கூட்டத்துக்கு இடையில வந்தாலும், எப்படி திரும்பி நின்னாலும் அதோ அந்த பொண்ணு அப்படின்னு என்னுடைய மனசுலையும் ஒரு குதூகலம் ஏற்படும். அந்த அளவுக்கு அந்த குழந்தையோட உருவம் என் மனசுல பதிஞ்சிருந்தது. அந்த குழந்தை எப்பவும் பரட்டை தலையாத்தான் இருக்கும். ஆனாலும் அதோட நெத்தியில கொஞ்சம் பெருசா ஒரு சாந்து போட்டு இருக்கும். அழுத்தமான மொரட்டு துணியில ஒரு சட்டையும் பாவாடையும் அது போட்டிருக்கும். வாழ்க்கையோட வசதிகள் அதிகமா கிடைக்காத ஒரு குடும்பத்துல பிறந்த குழந்தை அது. அதோட உருவமும் உடையுமே இதை எடுத்து காட்டுச்சு. ஆனா அந்த குழந்தை எப்பவும் சந்தோஷமா இருக்கும். அதனால தானோ என்னவோ எனக்கு அந்த குழந்தைய ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் ஹோட்டலுக்கு போயிட்டு வர்ற பாதையிலையும் அந்த ஹோட்டலுக்கு முன்னாலேயும் அந்த பொண்ணு அடிக்கடி நிற்கும். பெரியவங்க யாருக்காவது மிக்சர் அல்லது பக்கோடா வாங்குறதுக்காக அது ஹோட்டலுக்குள்ள போகும். அப்படி போகும்போதெல்லாம் அது சாவகாசமா அங்க நின்னு ஆராய்ச்சி பண்ணாம திரும்புறதே கிடையாது. ஹோட்டலோட அலமாரியில வசீகரமான நிறங்கள்ல எடுப்பான வெளிச்சத்துல அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிற இனிப்பு தினுசுகளை அது ஆசையோடையும் ஆர்வத்தோடையும் பார்த்துக்கிட்டே நிற்கும்.
அங்க பக்கத்துல நிக்கிற யார்கிட்டயாவது அது என்ன, இது என்ன, அதோட விலை எவ்வளவு, இதோட விலை எவ்வளவுன்னு விசாரிக்கும். அந்த ஹோட்டல்கார பையனுக்கு அதோட தொணதொணப்பு தொல்லையாத்தான் தெரியும். ஒன்னு ரெண்டு தடவை பதில் சொல்லிட்டு பிறகு சீ போ அப்படின்னு எரிஞ்சு விழுறதுதான் முடிவா இருக்கும். கடைசியில அந்த பொண்ணு கொஞ்சம் பக்கோடா தூள் கூட அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவங்கிட்ட கையை நீட்டும். அது கேட்டது சில சமயம் கிடைக்கும், சில சமயம் கிடைக்காமலும் போகும். கிடைச்சிட்டா அந்த குழந்தை அதிக மகிழ்ச்சி அடையிறதும் இல்ல, கிடைக்காம போனா வருத்தப்படுறதும் இல்ல. வழக்கம் போலவே சிரிச்சுக்கிட்டு திரும்பிரும். அந்த குழந்தையோட சிரிப்புக்காகவே அதுக்கு தாராளமா ஸ்வீட்டும் ஐஸ்கிரீமும் வாங்கி கொடுக்கலான்னு நான் அடிக்கடி என் மனசுக்குள்ள நினைச்சுக்குவேன். ஆனா ஒரு நாள் கூட நான் அப்படி செய்ததில்லை. காரணம், எனக்கும் அவ்வளவு பொருளாதார வசதி கிடையாது. நித்திய நிரந்தர பற்றாக்குறையில தான் என்னுடைய வாழ்க்கையும் ஓடிக்கிட்டு இருந்தது. ஆனா ஒரு நாள் என் கையில முழுசா ஒரு ரூபாய் இருந்தது. ஒரு ரூபா, ஆஹா, அதுக்கு என்னெல்லாமோ வாங்கலாமே. பழைய புத்தக கடையில பல புத்தகங்களை வாங்கி அறிவுக்கு தீனி போடலாம். ரெண்டு வேளை முழு சாப்பாடு சாப்பிடலாம். எட்டு கப் காப்பி சாப்பிடலாம். இப்படி நான் நினைச்சுக்கிட்டு இருந்தப்பவே அந்த குழந்தை ஆனந்தி வழக்கம் போல குதிச்சுக்கிட்டு வந்தது. அந்த பொண்ணோட பேரு எனக்கு தெரியாது. ஆனாலும் அது எப்பவும் ஆனந்தமா இருக்கிறதால அதை ஆனந்தின்னு நான் கூப்பிடுவேன். சிரிச்சுக்கிட்டே வந்த அந்த குழந்தை என் பக்கத்துல வந்ததும், ஹோட்டலுக்கா போறீங்க அப்படின்னு கேட்டுது. ஆமா, நீயும் வரியா அப்படின்னு நான் அந்த குழந்தைய பார்த்து கேட்டேன். நான் ஏன் வரணும் அப்படின்னு அந்த குழந்தை கேட்டுச்சு. நான் உனக்கு பாசந்தி வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். பாசந்தியா, அது எப்படி இருக்கும் அப்படின்னு அந்த குழந்தை கேட்டுச்சு. அது இனிப்பா ஜோரா இருக்கும் அப்படின்னு நான் சொன்னதும், நான் இங்கேயே நிக்கிறேன், நீ வாங்கிட்டு வாயேன் அப்படின்னுது அந்த குழந்தை. வாங்கிட்டு வரணும்னா அதுக்கு தட்டோ கிண்ணமோ தேடணுமே அப்படின்னே நான். நீ சும்மா கையிலேயே எடுத்துட்டு வாயேன் அப்படின்னுச்சு அந்த குழந்தை. இல்ல, அத கையிலெல்லாம் எடுத்துட்டு வர முடியாது. அது திரவமாவும் இல்லாம திடமாவும் இல்லாம பால் மாதிரியோ வெண்ணெய் மாதிரியோ இல்லாம அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தவன் நான் ஒரு சின்ன குழந்தைகிட்ட பேசுறேங்கிற நினைப்பு வந்ததும் பேச்சை நிறுத்திட்டேன். அந்த குழந்தை என் முகத்தையே பார்த்துக்கிட்டு நின்னுது. அத வாங்கி கொண்டுட்டெல்லாம் வர முடியாது, நீ என் கூட ஹோட்டலுக்கு வா, உனக்கு வேண்டிய ஸ்வீட் நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொன்னேன். ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குமே, உன் கூட நான் எப்படி வர முடியும் அப்படின்னு நாணி கோணி தலையை சாய்ச்சிக்கிட்டு அந்த பொண்ணு சொன்னதும் என்னால சிரிக்காம இருக்க முடியல. அந்த குழந்தையே என் கூட சேர்ந்து சிரிச்சுது. சரி, நீ என் கூட வர வேண்டாம், நான் உனக்கு மிட்டாய் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொன்னேன்.
இப்ப எதுக்கு முட்டாயி அப்படின்னு திருப்பி கேட்டது அந்த குழந்தை. சரி, முட்டாய் வாங்க காசு தரட்டுமா, நான் ஓரணா தர்றேன் அப்படின்னு சொன்னேன். எனக்கு எதுக்கு உன் காசு அப்படின்னு கேட்டுட்டு அந்த குழந்தை அங்கிருந்து ஓடி போயிருச்சு. இது ஒரு வேடிக்கையான குழந்தை தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் ஹோட்டலுக்கு போயிட்டேன். அதுக்கு பிறகு அந்த குழந்தை அடிக்கடி என் பார்வையில படும், சிரிக்கும், ஏதாவது பேசும். சில சமயம் பேசாம போனாலும் போயிரும். ஒரு நாள் அந்த சின்ன பொண்ணு ஹோட்டல் அலமாரி பக்கத்துல நின்னு வழக்கமா விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுக்கிட்டு இருந்தது. அதோ அது என்னது அப்படின்னு கேட்டது. அது லட்டு அப்படின்னு சொன்னான் ஹோட்டல் பையன். அது என்ன விலை அப்படின்னு அந்த குழந்தை கேட்டுச்சு. அது மூணு அணா அப்படின்னா அவன். மூணு அணான்னா இவ்வளவு தானே அப்படின்னு தன்னுடைய கைகளை விரிச்சு அது காட்டுச்சு. அந்த சின்ன கைக்குள்ள ரெண்டு ரெண்டு நயா பைசாவா மூணு இருந்தது. உடனே அந்த சர்வர், இதுல ஒரு அணா தான் இருக்கு அப்படின்னு சொன்னான். ஓர் அணாவா? இது இவ்வளவும் சேர்ந்தது ஒரு அணா தானா அப்படின்னு அந்த குழந்தை கேட்டுச்சு. ஆமான்னா அவன். இதுக்கு என்ன வாங்க முடியும் அப்படின்னு அந்த குழந்தை திருப்பி கேட்டுது. இதுக்கு ஒரு வடை வாங்கலாம், இல்ல ஒரு இட்லி வாங்கி சாப்பிடு அப்படின்னா சர்வர். தூ, அது யாருக்கு வேணும் அப்படின்னுது அந்த குழந்தை. அப்படின்னா இந்த காசுக்கு எதுவும் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அந்த சர்வர் நகர போனான். அவங்கிட்ட மறுபடியும் மைசூர் பாகையும் ஜாங்கிரியையும் பாதுஷாவையும் காட்டி கேள்வி கேட்டது அந்த குழந்தை. சர்வர் பொறுமை இழந்துட்டான். இங்க பாரு, காசு கொண்டுட்டு வந்து இங்க வாங்குறதானா வா, இல்லைன்னா இங்கிருந்து போ அப்படின்னா. அதை கேட்டதும் அந்த குழந்தையோட முகத்துல ஏமாற்றத்தோட சாயல் படிஞ்சுது. அது தான் கையில இருக்கிற காசுக்கு ஏதாவது ஸ்வீட் வாங்கலான்னு எண்ணத்துல வந்திருக்கும் போல இருக்கு. அது திரும்பி நடந்தப்போ அதோட நடையில வாட்டம் தெரிஞ்சுது. வெளியே வந்ததும் அந்த குழந்தை அங்கே இங்கேயும் பார்த்துக்கிட்டு நின்னுது. ஹோட்டல்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல ஏதோ கூட்டம், என்னவோ பரபரப்பா நடக்கிற மாதிரி இருந்தது. அது அந்த சின்ன பொண்ணோட கவனத்தை கவர்ந்தது. அதோட கால்கள் அந்த கூட்டத்தை நோக்கி போச்சு. அந்த கூட்டத்துக்கு மத்தியில ஒரு நொண்டி பொண்ணு உட்கார்ந்து அழுதுகிட்டு இருந்தா. அவளும் இவளை போல ஒரு சின்ன பொண்ணுதான். அவ ரோட்டை கடந்தப்போ வேகமா வந்த ஒரு கார் அந்த குழந்தைய இடிக்க போய் நல்ல வேளையா யாரோ ஒருத்தங்க அந்த குழந்தைய பிடிச்சு இழுத்து காப்பாத்தி இருந்தாங்க. அதுக்காகத்தான் அந்த பரபரப்பும் கும்பலும் அங்க இருந்தது. அந்த பயத்துலதான் அந்த குழந்தை இன்னும் அழுதுகிட்டு இருந்தது. பயமும் பசியும் அவளுடைய உடம்புல நடுக்கத்தை உண்டாக்கி இருந்தது. அத்தோட ஐயோ வயிறு பசிக்குதே அப்படின்னு விம்முனா அவ. அவளை சுத்தி நிறைய பெரியவங்க நின்னு இப்படியெல்லாம் ரோட்ல கவனிக்காம வரக்கூடாது அப்படின்னு அறிவுரை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. சிலர் அனுதாபப்பட்டபடியே அவளை கடந்து போனாங்க. ரெண்டு ஒருத்தர் காலனாவும் அரையணாவும் கொடுத்தாங்க. இந்த சின்ன பொண்ணும் அவளையே பார்த்துக்கிட்டு இருந்தா. அவளுடைய மனசுல என்னென்ன எண்ணங்கள் எழுந்ததோ தெரியாது.
சட்டுன்னு அவ முன் வந்து தன்னுடைய கையில இருந்த மூணு காசுகளையும் நொண்டி பெண்ணோட கையில கொடுத்தா. அந்த நொண்டி பொண்ணும் இவளோட முகத்தை பார்த்து சிரிச்சுது. உடனே இவளும் சிரிச்சபடி அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சா. அதை பார்த்துக்கிட்டு இருந்த என்னுடைய மனசுல ஒரு சிலிர்ப்பு ஏற்பட்டது. அந்த சின்ன உருவத்துக்குள்ள மறைஞ்சிருந்த பெரிய மனசை நினைக்க நினைக்க எனக்கு வியப்பு தான் ஏற்பட்டது. பருத்த உடலும் நிறைய அறிவும் உள்ள மனுஷ குலத்துல அபூர்வமா அதிசயமா ஆனந்த சொரூபமா போய்கிட்டு இருந்த அந்த சின்ன பொண்ணை கையெடுத்து கும்பிடணும் போல இருந்தது எனக்கு. ஆனா சமூக தர்மங்கள், நாகரிக வழக்கங்கள், பண்பாடு, அது இதுங்கிற பேரால எத்தனையோ வேலிகள் போட்டு போலி கௌரவத்தை காப்பாத்திக்கிட்டு இருக்கிற மனுஷ பிராணிகள்ல நானும் ஒருத்தன் தானே. அதனால என் மனசுல தோணுன அந்த நினைப்பும் அடுத்த நிமிஷமே மக்கி மறைஞ்சு போச்சு. முதலாவது கதை முடிவடைந்தது. இப்போ மனோபாவம் என்ற தலைப்புடைய ரெண்டாவது கதையை கேட்கலாம். பால்வண்ணம் பிள்ளை உடம்பு சரியில்லாம படுக்கையில இருந்தாரு. அவரை பார்த்தவங்கெல்லாம் அவர் பொழைச்சி எழும்புறது கஷ்டம் அப்படின்னு நினைச்சாங்க. டாக்டருக்கு அவருக்கு வந்திருக்கிற வியாதி என்னன்னு தெரிஞ்சுதான் இருந்தது. அதனால அடிக்கடி அவரை வந்து பரிசோதனை பண்ணிக்கிட்டு இருந்தாரு. வேலை தவறாம வந்து குறிப்பு எழுதி வச்சு மருந்தும் கொடுத்தாரு. முறைப்படி ஊசி போட்டு நோயாளிக்கு நம்பிக்கை கொடுக்கவும் அவர் தவறல. பால்வண்ணம் பிள்ளையோட மனைவி பேரு விசாலாட்சி. அவளோட மனசுக்கு இந்த கண்டத்துல இருந்து அவர் பொழைச்சு எழுந்திருக்க மாட்டாருங்கிற உண்மை தெரிஞ்சுதான் இருந்தது. ஆனாலும் வஞ்சனை இல்லாம நாம பாக்குறத பாத்துருவோம், அப்புறம் ஆண்டவன் விட்ட வழி அப்படிங்கிற நினைப்போட அவ எத்தனையோ வைத்தியர்களுக்கு ஏற்பாடு செய்தா. ஜோசியர்கள்கிட்ட ஜாதகம் பார்த்தா, மந்திரவாதிகளை கூப்பிட்டு என்னென்னலாமோ செஞ்சு தீத்தா. அத்தோட கடவுளை மட்டும் ஏன் விட்டு வைக்கணும் அப்படின்னு நினைச்சு ஏகப்பட்ட கோயில்களுக்கும் செலவு செய்தா. எல்லாம் தன்னுடைய மனசு திருப்தி பண்ணிக்கிறதுக்காகவும் செத்துக்கிட்டு இருந்த கணவனுக்கு ஆத்ம திருப்தி ஏற்படணுங்கிறதுக்காகவும் தான். சாக போற மனுஷன் சாகிற நேரத்துல பாதகத்தி பணத்தை தான் பெருசா மதிச்சாலே தவிர என்ன பெருசா நினைக்கல பாத்தியா, சரியானபடி நோய்க்கு பார்த்திருந்தா நான் பொழைச்சாலும் பொழைச்சிருப்பேன் அப்படின்னு வயித்தெரிச்சலோடையும் உள்ள கொதிப்போடையும் அவர் நினைச்சிடக்கூடாதே. அப்படி ஒரு ஆத்மா கொமஞ்சு குமுறுமானா அந்த குலம் ஏழு ஏழு தலைமுறைக்கும் தொலங்காம போயிருமேன்னு தான் விசாலாட்சி அம்மா நினைச்சா. பால்வண்ணம் பிள்ளையோட மனசுல நம்ம பொழைக்க மாட்டோங்கிற எண்ணம் தோணி இருக்கலாம். ஆனாலும் அவர் தன் மனசுல இருந்ததை தன்னுடைய மனைவி கிட்ட சொல்லவே இல்லை. பாவம் விசாலாட்சி வீணா அழுது புலம்பி மனநொந்து போவாளே, புள்ளக்குட்டிகள் வருத்தப்படுமே அப்படின்னு அவர் நினைச்சிருக்கலாம். விசாலாட்சி பணத்தை பணம்னு பார்க்காம அள்ளி அள்ளி வைத்தியனுக்கும் மருந்து கடைக்கும் சாமிகளுக்கும் சாமி பேரை சொல்லிக்கிட்டு வாழ்ற ஆசாமிகளுக்கும் இறைச்சி விடுறான்னு தெரிஞ்சதும் பால்வண்ணம் புள்ள குறுக்கிட்டாரு. அதை தான் தலையிட்டு தடை செய்யணும்னு அவர் நினைச்சாரு. படுக்கையில இருந்த அவரு மனைவிய சைகையால கூப்பிட்டாரு.
விசாலம், நீ செய்யறது நல்லதில்ல. எதுக்கு இப்படியெல்லாம் செலவு பண்ணணும்? என்ன தர்ம ஆஸ்பத்திரியில கொண்டு போய் சேர்த்துரு, அதுதான் உத்தமம் அப்படின்னு சொன்னாரு அவரு. ஏங்க அப்படி சொல்றீங்க? நான் உங்களை நல்லா கவனிக்கலையா? இன்னும் கண் முழிச்சு பாடு பார்க்க காத்திருக்கேனேனா அப்படின்னு விக்கலோடையும் வேதனையோடையும் விசாலாட்சி சொன்னான். அதை கேட்டு பால்வண்ணம் பிள்ளை அலுத்துக்கிட்டாரு. இந்த வீட்ல இதுதான் பெரிய தொல்லை. அட மனுஷன் சொல்றானே அதை கேப்போமேன்னு கிடையாது அப்படின்னு மனசு நொந்து போய் சொன்னாரு அவரு. உடனே விசாலாட்சி, ஐயோ கோயில் மாதிரி நீங்க, உங்க மனசுல குறை இருக்க கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு பாடும் பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா அவ. அப்படியானா என்னை ஏன் ஆஸ்பத்திரியில சேர்க்க மாட்டேங்கிற? அங்க நல்ல டாக்டர்கள்லாம் இருக்காங்க, அருமையா கவனிச்சு மருந்தெல்லாம் கொடுக்கறாங்க அப்படின்னு அடுக்குனாரு பால்வண்ணம் பிள்ளை. வீட்டுக்கு டாக்டர் வந்து பார்த்தா நிறைய செலவாகுங்கிறது அவரோட எண்ணம். அதனால பால்வண்ணம் பிள்ளைய வேற வழி இல்லாம அவர் சொன்னபடியே தர்மாஸ்பத்திரியில சேர்த்தா விசாலாட்சி அம்மா. தான் கணவனுடைய ஆசைக்கு குறுக்க நிக்க கூடாதுன்னு தான் அவ அப்படி சேர்த்தா. ஆனா அதனால குறைவு எதுவும் வரல. ஆஸ்பத்திரியில நல்லா தான் கவனிச்சாங்க. நல்ல மருந்து, நல்ல கவனிப்பு, மணிப்பிரகாரம் மருந்தும் வேலை தவறாம சாப்பாடும் கிடைச்சது. ரொட்டி, பால், பழங்கள் எதுக்கும் குறை கிடையாது. பால்வண்ணம் பிள்ளை அங்க ரொம்ப திருப்தியா இருந்தாரு. பால்வண்ணம் பிள்ளை உடம்பு நல்லா இருந்தப்போ பணம் பணம்னு எப்பவும் பணத்து பின்னாலதான் ஓடிக்கிட்டு இருப்பாரு. இந்த உலகத்துல பணம் ஒண்ணுக்கு தான் அற்புதங்களை செய்யற சக்தி இருக்குன்னு நம்பி அதை சேர்த்து வைக்கிறதுல பெரிய ஆசை அவருக்கு இருந்தது. நோய் வந்து படுக்கையில விழுந்த பிறகு கொஞ்ச காலம் விசாலாட்சி தாராளமா செலவு செய்ததை அவர் தடுக்காம தான் இருந்தாரு. அதுக்கு காரணம் நாம பொழைச்சு எந்திரிச்சிருவோங்கிற நினைப்பு அப்ப அவர் மனசுல தீர்மானமா இருந்தது. எப்போ நாம பொழைக்கிறது சந்தேகந்தாங்கிற நினைப்பு அவர் மனசுல வந்ததோ அந்த நிமிஷத்துலதான் அவரு தர்ம ஆஸ்பத்திரிக்கு போகணும்னு அடம் பிடிக்க ஆரம்பிச்சாரு. அவர் எதுக்கு அப்படி சொன்னாருன்னு விசாலாட்சிக்கும் மத்தவங்களுக்கும் புரிஞ்சுதான் இருந்தது. ஆனாலும் அவர் இருந்த அந்த நிலைமையில அவரை சந்தோஷப்படுத்தி அவருக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டியது தங்களுடைய கடமைன்னு தான் மத்த எல்லாரும் நினைச்சாங்க. விசாலாட்சி அடிக்கடி பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு அவரை பாக்குறதுக்காக ஆஸ்பத்திரிக்கு போவா. போகும்போது வெறுங்கையோட போகலாமா அப்படின்னு நினைச்சு ஆப்பிள் பழங்களும் ஆரஞ்சு பழங்களும் வாங்கிக்கிட்டு போனா. முதல் நாள் அவ வாங்கிட்டு வந்தப்போ பால்வண்ணம் பிள்ளை பெருசா எதுவும் சொல்லல. இதெல்லாம் எதுக்கு அப்படின்னு மட்டும் கேட்டாரு. மறுநாளும் அவ பழங்கள் வாங்கிட்டு வந்தப்போ அவர் முகத்தை கடுகடுன்னு வச்சுக்கிட்டு, வீணா எதுக்கு இதையெல்லாம் வாங்கிட்டு வர்ற அப்படின்னு கேட்டாரு.
வியாதியோட உக்கிரம் தாங்காம தான் கணவர் இப்படி பேசுறாருன்னு விசாலாட்சி நினைச்சுக்கிட்டா. மூணாவது நாளும் அவ ஆப்பிள்கள், ஆரஞ்சு, முந்திரி பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சதும் பால்வண்ணம் பிள்ளையோட கோபம் எரிமலையை போல வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. உனக்கு மூளைங்கிறது கொஞ்சம் கூட கிடையாது, வடம் வருத்தம் இல்லவே இல்லை. இப்படி கண்மூடித்தனமா செலவு செய்துட்டு நீயும் உன் பிள்ளைகளும் நாதி இல்லாம நடுத்தெருவுல தான் நிக்க போறீங்க அப்படின்னு கத்துனாரு அவரு. தான் செய்ததுல என்ன தவறு இருக்குன்னு புரியாம கண்ணீர் வடிச்சுக்கிட்டே மனசு நொந்து போய் நின்னா விசாலாட்சி. அவளுடைய பிள்ளைகளும் பயந்து போய் முழிச்சுக்கிட்டு நின்னாங்க. அதை பார்த்ததும் பால்வண்ண பிள்ளையோட கோபம் கொஞ்சம் தணிஞ்சுது. நான் தான் பழமெல்லாம் வாங்கிட்டு வர வேண்டான்னு சொன்னேனே, நீ எதுக்கு தெண்டத்துக்கு அரை டஜன் ஆப்பிளும் அரை டஜன் ஆரஞ்சும் வாங்கிட்டு வரணும்? ஆப்பிள் பழம் விற்கிற விலையில நம்ம போல இருக்கிறவங்க தினசரி அதை வாங்கினா கட்டுப்படி ஆகுமா? இங்க ஆஸ்பத்திரியில தான் தேவையான அளவுக்கு ஆரஞ்சு பழங்கள் தர்றாங்களே. உனக்கு பணத்தோட மதிப்பு என்னைக்கு தான் தெரிய போகுதோ? கண்ணு மூக்கு தெரியாம பணத்தை காலி பண்ணிட்டு அப்புறம் கஷ்டப்படணுமா என்ன? நான் திடீர்னு போயிட்டேன்னா அப்புறம் செலவுக்கு என்ன பண்ணுவ? பிள்ளைங்களும் நீயும் பிச்சை எடுப்பீங்களா அப்படின்னு கேட்டாரு பால்வண்ணம் பிள்ளை. அவர் இப்படி கேட்ட பிறகுதான் தான் செய்த தவறு என்னன்னு விசாலாட்சிக்கு விளங்குச்சு. அவ பெருமூச்சு விட்டா. இனிமே இப்படி செய்யலைங்க அப்படின்னு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அதுக்குள்ள நோயாளிகளை பார்க்கிற நேரம் முடிஞ்சு போனதால அவளும் பிள்ளைகளும் வீட்டுக்கு கிளம்புனாங்க. அப்போ ஏய் நில்லு அப்படின்னு கூப்பிட்டாரு பால்வண்ணம் பிள்ளை. திடுக்கிட்டு போய் திகைச்சு நின்னா விசாலாட்சி அம்மா. இன்னும் அவரோட கோபம் அடங்காம நீரு பூத்த நெருப்பாத்தான் இருக்கோ அப்படின்னு நினைச்சு பயந்தா அவ. ஏன் முழிச்சுக்கிட்டு நிக்கிற? பழங்களை எடுத்து பையில வையி, வீட்டுக்கு போனதும் குழந்தைகளுக்கு கொடு, இங்க இருந்தா வீணா தானே போகும் அப்படின்னு சொல்லிட்டு லேசா சிரிச்சாரு பால்வண்ணம் பிள்ளை. அப்போதான் அவர் கோபமா சொல்லல, குணத்தோட தான் பேசுறாருன்னு உணர்ந்துகிட்ட விசாலாட்சி தான் கொண்டு வந்த பழங்களை எடுத்து பைக்குள்ள போட்டா. இதையும் கொண்டு போ, இதையெல்லாம் குழந்தைகளுக்கு கொடு அப்படின்னு உற்சாகமா சொல்லி ஆஸ்பத்திரியில கொடுத்த ஆரஞ்சு பழங்களையும் அள்ளி பைக்குள்ள போட்டாரு பால்வண்ணம் பிள்ளை. உங்களுக்கு வேண்டாமாங்க அப்படின்னு தயங்கி தயங்கி கேட்டா விசாலாட்சி. இங்க நிறையவே ஆரஞ்சு பழங்கள் கொடுக்கறாங்க, சீக்காளியான ஒருத்தன் தின்னக்கூடிய அளவுக்கும் அதிகமாவே கொடுக்கறாங்க. நான் தின்னாம அவங்க கிட்டயே திருப்பி கொடுக்கறதுக்கு நீ வீட்டுக்கு எடுத்துக்கிட்டு போனா பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்ல, அத்தோட ஏற்கனவே இருக்குன்னு தெரிஞ்சா மேல தரமாட்டாங்க அப்படின்னு சொன்னாரு பால்வண்ணம் பிள்ளை. விசாலாட்சி பதில் பேசல. பால்வண்ணம் பிள்ளை தொடர்ந்து பேசினாரு. விசாலம், இனி நான் இங்க இருக்கிற வரைக்கும் நம்ம குழந்தைகளுக்கு பழம் ரொட்டி எல்லாம் கிடைச்சுக்கிட்டே இருக்கும். நீ கவலைப்படாத, அனாவசியமா காசு செலவு பண்ணி எதையும் நீ வாங்கிட்டு வரவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சாரு அவரு. அவர் முகத்தை பார்த்துக்கிட்டே நின்ன விசாலாட்சிக்கு தன்னுடைய அழுகை அடக்க முடிஞ்சுது. ஆனா விம்மி வந்த பெருமூச்ச அடக்க முடியல. கதை முடிவடைந்தது.
இன்னைக்கு நீங்க கேட்ட இந்த ரெண்டு கதைகளையும் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த பதிவுல இன்னொரு சுவாரஸ்யமான கதையுடன் சந்திப்போம். நன்றி.